ஒரு ரெண்டு நாளாக பூமரை கலப்பி கொண்டு இருக்கிறீங்களே, ஆ சரியான நியூஸு தெரியாமல் நானும் சவுதியில் தான் இருக்கிறேன். இன்னும் Kafala system மாறவில்லை. நான் வீட்டில் தான் வேலை பார்க்குறேன் டிரைவராக. பழைய ரூல்ஸு தான் இருக்கிறது. என்னான பூமரை கலப்புறங்க? பிரீமியர் ரெசிடென்சின்ட்டு விசாவில் உள்ளவங்க நல்லா அதுக்கு வந்து நல்லா எலிஜிபிலிட்டி உள்ளவங்க, அதாவது டாக்டரோ இன்ஜினியரோ சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த ஃபோர்ஸ்மேனு ஃபோர்ஸ்மேனு வந்து இப்போ சில முக்கியமான ஃபோர்ஸ்மேனுக்கு இங்கே வேலை கொடுப்பாங்க, ட்ரைனிங்குக்கு விட பயிற்சிக்கெலாம். இப்போ ஃபுட்பால் இருந்தால் ஃபுட்பாலுக்கு பயிற்சியாளர்லாம் இந்தியாவிலேருந்து அசிஸ்டண்ட்டு, கிரிக்கெட்டு வேறு இப்போ வந்து இங்கே வந்து நிறையா உருவா
அரேபியா தனது ஐம்பது ஆண்டுகால கஃபாலா முறையை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. நாட்டில் பணிபுரியும் ஒன்று புள்ளி மூன்று கோடி இந்தியர்கள் உட்பட புலம்பெயர்ந்தோர் இதனால் பயனடைவார்கள். கஃபாலா முறை என்றால் என்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். அரேபியா தனது ஐம்பது ஆண்டுகால கஃபாலா முறையை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. நாட்டில் பணிபுரியும் ஒன்று புள்ளி மூன்று கோடி இந்தியர்கள் உட்பட புலம்பெயர்ந்தோர் இதனால் பயனடைவார்கள். கஃபாலா முறை என்றால் என்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம்.
ஊருக்கு போய்க்கலாம் வந்துக்கலாம் அப்படின்ட்டு அது வந்து முதல்லருந்து இருக்குது. இப்போ நேற்று தான் புதுசாக ரூல்ஸு வரல. ஐம்பது வருஷமாக இருந்ததை தகர்க்கப்பட்டது, எழுபது வருஷமாக உள்ளதை நாங்கள் இங்கே இருக்கிற எங்களுக்கு எந்த இது நியூஸு தெரியல. இது வேறு வந்து த இந்தியாவில் உள்ள முக்கியமான என்டிவியில் என்டிவி நியூஸு, ஆஜ்தக் நியூஸு, புதிய தலைமுறை, அதே மாதிரி நியூஸு பதினெட்டு, இதே மாதிரி நிறையா சேனலில் வந்து நீங்கள் வந்து பரப்புவீர்கள். அதாவது கம்பெனி உலக்கெல்லாம் வந்து முதல்லையே சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து மனு கொடுத்து அது வந்து விரிஞ்சு அவங்க வந்தாக்கா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தகர்த்து கொண்டு வராங்க, கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகி கொண்டு இருக்காங்க தான். இது வரைக்கும் எங்களுக்கு வந்து சரியான நியூஸு வரல, சரியான நியூஸு வந்து ஒன்றும் வரவில்லை. பொய்யான தவ தகவல்களை தர வேண்டாம். இதனால் வந்து மக்களை நம்பிக்கொண்டு மக்கள் இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து மன உல குழப்பத்தை உண்டாக்காதுங்க. குழப்ப குழப்பத்தை உண்டாக்குற செய்தியை போடுங்க, செய்தியை இதுங்க, அது வந்து கரெக்டாக இருக்கா. பழையருடைய சட்டங்கள் தான் இப்போது வரைக்கும் இருந்து கொண்டு இருக்குது. புதிய இதுக்கு வந்து சட்டம் கொண்டு வர்றதை பற்றியும் எதுவுமே நடக்கவில்லை, எதுவுமே ஒன்றும் வந்து ஆரம்பிக்கவில்லை.
ஆரம்பித்தா எங்களுக்கெல்லாம் நல்லது தான். அடிமைத்தனமாக இருக்க இருந்துக்கிட்டு காலகாலமாக சீரழிஞ்சிக்கிட்டு வீட்டில் கடந்துக்கிட்டு அவங்க அவங்கெல்லாம் வீட்டு வே பணிப்பெண்ணும் சரி, வீட்டில் உள்ள ஹெல்ப்பரும் சரி, வீட்டில் வேலை செய்கிற டிரைவருமா எல்லாருக்கும் கஷ்டங்கள் தான் இருக்குது. ஒன்றும் நிரந்தரமான இது முடிவுக்கு வரலை. அதனால் ரூமராக தவறான செய்திகளை சோசியல் மீடியாவில் பரப்ப வேண்டாம். நம்புகிறவங்க அவங்க வந்து குழப்பத்துக்கு ஆளாவாங்க. உங்களுக்கு வியூஸ் வரணும், உங்களுடைய இதுக்காக வேண்டி சுயநலத்துக்காக வேண்டி தேவையில்லாத உண்மை இல்லாத நியூஸுகளை போட வேண்டாம் வேண்டுகிற வேண்டிக் கொள்கிறேன். மக்களே, உண்மையான நியூஸுகளை மட்டும் கேட்டுக்கோங்கள். தவறான நியூஸுகள் ஆயிரத்தெட்டு பேர் தவறுதாக பயன்படுத்துகிறார்கள் பொய்யான நியூஸுகளை. ஆதாரத்தோடு இருந்தால் நானே தெரிவிக்கிறேன். நான் இங்கேத்தான் இருக்கிறேன்.